ஆ, kadhaikelu kadhaikelu நிஜமான kadhaikelu.
இந்தம்மா காஃபி எடுத்துக்கோ.
ஐயோ எதுக்குமா இதெல்லாம்?
என்னம்மா முத முத வீட்டுக்கு வந்திருக்க, காஃபி கூட குடிக்கலன்னா எப்படி? இந்தா எடுத்துக்கோ. இந்தாங்க தம்பி, நீங்களும் எடுத்துக்கோங்க.
ஏமா எனக்கு காஃபி இல்லையா?
ஏங்க காலையில இருந்து மூணு காப்பி குடிச்சிட்டீங்க. இவர் சரியான காப்பி பைத்தியமா. எத்தனை பேர் காப்பி குடிச்சாலும் அவருக்கும் காப்பி வேணும்னு கேட்பாரு. அது போக சுகர் வேற இருக்கு.
அப்படியா? ஆமா, சில பேருக்கு இந்த மாதிரி தான் எத்தனை காஃபி கொடுத்தாலும் குடிச்சிட்டே இருப்பாங்க. பாவம் அவருக்கு ஒன்று போட்டு கொடுங்க.
ஐயோ வேணாம்மா, உனக்கு இவரை பத்தி தெரியாது. ஒரு காப்பி இப்ப கொடுத்தா அதோட நிப்பாட்டுவாருன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவர் ஒரு டைம் டேபிளே போட்டு வச்சிருக்காரு. காலையில ஆறு மணிக்கு ஒரு காப்பி, அப்புறம் எட்டு மணிக்கு ஒரு காப்பி, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஒரு காப்பி, மறுபடியும் மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு காப்பி, மறுபடியும் ஆறு மணிக்கு ஒரு காப்பி, மறுபடியும் நைட் எட்டு மணிக்கு ஒரு காப்பி, அப்புறம் தூங்கும் போது ஒரு காப்பி. இப்படி காஃபியா குடிச்சுக்கிட்டு இருப்பாரு. நடுவுல இடையில யாராவது வந்தா அப்பவும் துணைக்கு குடிக்கிறேன்னு கேட்பாரு. ஐயோ இவருக்கு கொடுத்து காப்பி கொடுத்து எனக்கு இதாயிடுமா.
சம்பாதிக்கிற காசெல்லாம் காஃபிலே போயிடும் போல இருக்கே.
ஐயோ ஆமாமா, காஃபிக்காக பார்ட் டைம் ஜாப் கூட பண்ண போவாரு. நீ வேற.
சரிங்க.
உங்களை தாம்மா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னடா ஆளையே காணுமேன்னு நானும் தரகர்கிட்ட அப்பப்ப போன் போட்டு போட்டு கேட்டுக்கிட்டேன். அந்த அப்ப வருவாங்கம்மா அப்ப வருவாங்கம்மான்னு சொல்றாரு தவிர்த்து நீங்க வர்ற மாதிரி இல்ல. அப்புறம் கடைசியா ஏதோ வீட்டுல பிரச்சனை, ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்கன்னு சொன்னோடனே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னடா இது, சும்மா இந்த வீட்டுல நம்ம ஏதாவது சண்டையை முட்டி விட்டோமான்னு.
ஐயோ அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, குடும்பம் இருந்தா ஏதாவது முன்ன பின்ன இருக்க தானே செய்யுது.
ஆமா ஆமா, தரகர் சொல்லிதான் சொன்னாரு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கூட குறைய சொல்லுவாங்கம்மா, என்னன்னு தெரியல, நான் வந்ததுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்றேன்னு சொன்னாரு. ஆனா நீங்களே வந்துட்டீங்க. அது போக நான் குமார் கிட்ட கூட கேட்டேன், ஏன்பா உங்க உங்க அப்பா தானே, உங்க அப்பா இதுல தானே இவன் வேலை பாக்குறான், அதான் கேட்டேன் என்னடா என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க ஹைதராபாத் போயிருக்காங்கம்மா, அவ்வளவுதான் தெரியும், வேற எதுவும் எனக்கு தெரியாதுமான்னு சொல்லிட்டான்.
ம் ஆமாம்மா, என் தம்பி அங்கே இருக்கான், அவனை பார்க்கறதுக்காக போயிருந்தாங்க.
ஆஹ் சரிம்மா, ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா சேர்ந்து வந்திருக்கீங்க, நல்ல விஷயமா தான் சொல்லுவேன்னு நம்புறேன். இருந்தாலும் உங்க வாயால சொன்னீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
எங்க நீங்களே சொல்லுங்க.
என்ன மரகதம், என்ன கோத்து விட்டுற? நீ தான் நல்லா தெளிவா சொல்லுவ, சொல்லு.
என்னாச்சு ரெண்டு பேரும் உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கீங்க? என்ன இருந்தாலும் சொல்லுங்க.
அம்மா அது வந்து முதல்ல நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இத்தனை நாள் நான் உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு.
ஐயோ பரவாயில்லம்மா, இதுல என்ன இருக்கு? இது என்ன சாதாரண விஷயமா? ஒரு சோப்பு வாங்க போகணும்னாலே உடம்புக்கு இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமான்னு பார்த்து வாங்குறோம். இது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், எல்லாமே பேசி முடிவு பண்ணி தானே வரணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சொல்லுங்க என்னன்னு.
உங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லவங்களா இருக்கீங்க, எல்லாரும் புரிஞ்சுக்கிறீங்க, அனுசரிச்சு போறீங்க. ஆனா உங்க குடும்பத்துல சம்பந்தம் பண்றதுக்கு எங்களுக்கு
என்னம்மா ஏன் தயங்குற? எதுவா இருந்தாலும் சொல்லு, பரவாயில்ல.
இல்லம்மா, சரோவுக்கும் என் தம்பிக்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
எங்களை தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா. நாங்களும் திடீர்னு தான் இந்த முடிவை எடுத்தோம்.
சரிம்மா, பரவாயில்ல. அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரோ எங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருந்தா நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். சரி, விதியில இல்ல போல இருக்கு. பையனுக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்ப அவன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
எதுவும் எங்களை தப்பா நினைச்சுக்காதீங்க. பரவாயில்ல தம்பி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? வருத்தமா தான் இருக்கு, இருந்தாலும் என்ன பண்றது? சரி பாத்துக்கலாம்.
சரிம்மா, அப்போ நாங்க வரோம்.
ஆ சரிம்மா. என்னங்க இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க?
என்னம்மா பண்றது?
இதை எப்படிங்க இப்போ குமார் கிட்ட சொல்றது? அவன் எப்படி இதை தாங்கிக்குவான்?
அதுக்குன்னு மறைக்க முடியாது இல்லம்மா, பார்த்து பக்குவமா தான் சொல்லணும்.
என் பையனுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோன்னு தெரியல. ஊர் உலகத்துல இருக்கிறவன் எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குது, பிள்ளை வரைக்கும் பிறந்துச்சு. ஆனா இவனுக்கு இன்னும் பொம்மை பாத்துக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வாரம்.
ஏமா சலிச்சுக்கிற? அதெல்லாம் நடக்க வேண்டிய காலத்துல கண்டிப்பா நடக்கும்.
போங்கங்க.
மரகதம், சரியா உட்காந்துக்கிட்டியா?
ஆ உட்காந்துட்டேங்க. என்னங்க,
என்னம்மா?
அவங்கள பார்க்கவே பாவமா இருந்துச்சுங்க. நம்ம ஏதோ நல்ல விஷயம் சொல்ல வரோம்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா நம்ம இப்படி சொன்னது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு போல இருக்கு.
ஆமாம்மா, அவங்க மூஞ்சிய பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு. எனக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு. வேற என்ன பண்ண முடியும்? ரொம்ப நல்ல குடும்பமா தான் இருக்காங்க. ஆனா நமக்கு தான் அவங்க குடும்பத்துல சம்பந்தம் பண்றதுக்கு இது இல்லாம போச்சு. என்ன பண்றது?
ஏங்க, அவங்க நம்மள என்ன நினைச்சிருப்பாங்க? இவ்வளவு நாள் அது ஒரே வீட்டுல இருந்திருக்காங்க, ஆனா நம்ம போய் பொண்ணு கேட்ட உடனே பொண்ணு கேட்டிருக்காங்க பாருங்க அப்படின்னு தானே நினைச்சிருப்பாங்க. நீங்க ஏங்க அர்ஜுனும் சரோவும் லவ் பண்ண விஷயத்த அவங்க கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னீங்க? அது நம்ம அப்படி சொல்லியிருந்தா கூட அது அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருந்திருக்கும்ல.
என்ன மரகதம் பேசுற நீ? ஆ, குடும்பமானோ குடும்ப கௌரவம்னு பேசுற நீ ஏன் இப்படி பேசுற? நம்ம பொண்ணை பத்தி நம்மளே வெளியே போய் அப்படி சொல்லலாமா?
இல்லைங்க, நான் அப்படி சொல்லலைங்க.
நீ எப்படி சொன்னாலும் அது தப்பு மரகதம். அது போக சரோ அர்ஜுனா லவ் பண்றா, அதனால மாப்பிள்ளை வேணாம்னு சொல்லிட்டாருன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அது அந்த மாப்பிள்ளைக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஆனா இதுவே நம்ம குடும்பமா சேர்ந்து முடிவு எடுத்துக்கணும்னு அது பெரிய இதுவா தெரியாது. எல்லா விஷயத்தையும் யோசிக்கிற உனக்கு இது தெரியலையா?
அப்படி இல்லைங்க, நான் யோசிக்கும் போது இப்படி சொன்னா சரியா இருக்கும்னு பட்டுச்சு, அதான் சொன்னேன்.
தப்பு மரகதம், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சரி, அப்பவே உங்க அப்பா போன் பண்ணாரு, ஏதோ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிளம்புவோமா?
ம் சரிங்க.
பாத்து உட்காரு, புடிச்சுக்கோ.
ஆ சரிங்க, நீங்க வண்டி எடுங்க.
சித்தப்பு, அப்ப நாங்க வியாபாரத்துக்கு போயிட்டு வரோம். சரிடாப்பா, நல்லபடியா போயிட்டு வாங்க. ஒரு ரூபா வியாபாரம் பண்ணுங்க. என்ன அங்க இங்க நின்னு அவங்கிட்ட இவங்கிட்டன்னு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. சரி சித்தப்பா, நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற?
நீ இருக்கிறதாண்டா எனக்கு கவலையே. அவன் ஒழுங்கா இருந்தாலும் நீ ஏதாவது சொல்லி இது பண்ணுவ. ஒழுங்கா போயிட்டு வாங்க. அரவிந்த், அந்த கடைக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லி வச்சோம்ல, அவங்களுக்கும் போய் குடு, ஞாபகமா குடு, மறந்துடாத. சித்தப்பா, அவங்க எல்லாரும் ரெண்டு பேர் தான் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, மித்த ஆளு எல்லாம் வேணாம் வேணாம்னு சொல்றாங்க சித்தப்பா. நீ சாம்பிளுக்கு குடுப்பா, காசெல்லாம் வாங்க வேணாம், சாம்பிளுக்கு குடு, அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க. ம் சரி சித்தப்பா. பொருளுக்கு எங்க மவுசோ அங்க விக்காம சும்மா போய் இந்த கடையில அந்த கடையில வித்தா இப்படிதான் ஆகும். என்னடா சொல்ற சித்தப்பு? இப்போ ஒரு வியாபாரம் பண்றோம்னு வையி, அது எங்க யாருக்கு தேவைங்கிறத பார்த்துதான் வியாபாரம் பண்ணணும். இதெல்லாம் என்ன மாதிரி ஆளுங்க கிட்ட கேட்டாதான் அதெல்லாம் கரெக்டா சொல்லுவாங்க. சொல்லுடாப்பா, எங்கப்பா வியாபாரம் பண்ணணும்? இப்போ உதாரணத்துக்கு சித்தப்பா, இந்த குழந்தைங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த இடத்துல போய் நம்ம பலூனு, ஐஸ்கிரீம் இப்படி குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் வித்தா குழந்தைங்க வாங்குவாங்க. அதை விட்டுட்டு கத்தி, கடப்பாறை இதெல்லாம் கொண்டுட்டு போய் வித்தா அங்க எப்படி வாங்குவாங்க? அது எப்படி வியாபாரம் நடக்கும்? எப்பா நீ பெரிய தொழில் அதிபர் தான், நான் ஒத்துக்கிறேன். இப்ப எங்க விக்க சொல்ற? ஆஹ் அப்படி கேளுங்க. இப்போ ஊறுகாய் யாரு அதிகமா சாப்பிடுவா? நீ ஏன் சொல்லு. என்ன சித்தப்பா, டாஸ்மாக் கடையில தான் அதிகமா ஊறுகாய் போகும். சரக்கு கூட ஒரு பாட்டில் தான் வாங்குவான், ஆனா ஊறுகாய் ரெண்டு மூணு பாக்கெட் வாங்குவான். அங்க போய் வித்தா தானே நமக்கு லாபம். அது மட்டுமா, எத்தனை வருஷமா நானும் இவனும் குடிக்கிறோம், எந்த பழக்கமும் நம்மள கைவிடாது சித்தப்பு. இந்த ஊரு அசல் ஊருன்னு ஒரு கடை விட்டது இல்ல, அத்தனை ஆளும் நமக்கு பழக்கம். நாங்க இப்படி ஊறுகாவை எடுத்துட்டு போனான்னு வையி, நான் நீனு வந்து வாங்குவாங்க. அதை விட்டுட்டு நீ வாங்கிக்கோ நீ வாங்கிக்கோ நீ வாங்கிக்கோன்னு தெரியாத கடைக்காரங்கிட்ட எல்லாம் போய் கேட்டா போடா குடிக்கார பையன்னு துரத்தி விடுவான். ஆனா அங்க நமக்கு ஆள் பழக்கம் இருக்குல்ல. அதுக்கு இப்ப நீ என்ன சொல்ல வர? அங்க விப்போன்னு சொல்றேன் சித்தப்பா. ஏண்டா அவனே இப்பதான் குடிய மருந்து ஒழுங்கா இருக்கான், அவனுக்கு எடுக்கலான்னு பாக்குறியா நீ? போகடா ஒழுங்கா. டேய் வாடா போலாம். நல்லா குறிப்பாத்து அடிக்கிறாருடா. ஒரு கை இப்படி இருக்கும் போதே இப்படி அடிக்கிறாரு. இவருக்கு எல்லாம் கை நல்லா இருந்துச்சுன்னா கிரிக்கெட்ல உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் பவுலரா வந்திருப்பாரு உன் சித்தப்பா. எதுக்குடா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? வா கிளம்பலாம். சரி சித்தப்பா, நாங்க போயிட்டு வரோம். சரிப்பா போயிட்டு வாங்க. எதுக்கும் அவன்கிட்ட நீ ஜாக்கிரதையாவே இரு, மண்டைய கிளவிடுவான். சரி சித்தப்பா, நான் பாத்துக்கிறேன். வாடா போலாம். ஆ என்னம்மா சாப்பிட்டீங்களா?
ஆமாண்டா, இப்பதான் தலைவாழை விரிச்சு சோறு குழம்பு அப்பளம் ரசம் காடை கௌதாரி மீனுன்னு எல்லாம் ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்து இப்படி கிடக்கேன். ஆளையும் மூஞ்சியையும் பாரு. ஏண்டா வீட்டுல மருமக ஒருத்தி இருக்கான்னு தான் பேரு. அவ சீவி சிங்காரிச்சு எங்கிட்டாச்சும் ஊர் சுத்த தாண்டா லாய்க்கு. ஆஹ் வீட்டுல மாமியா கறி ஒருத்தி வயசானவ இருக்காளே, அவளுக்கு நேரா நேரத்துல சாப்பாடு கொடுப்போம், மாத்திரை மருந்து கொடுப்போம், ஏதாவது இருக்கா அவன் பொண்டாட்டிக்கு?
ஏமா சாப்பிட்டீங்களான்னு கேட்டது ஒரு குத்தமாமா? அதுக்காமா இவ்வளோ பெரிய பதில் சொல்றீங்க?
ஆமாண்டா, நான் பேசுறதெல்லாம் உனக்கு இப்படிதான் இருக்கும். உன் பொண்டாட்டி பேசினா மணிக்கணக்குல உட்காந்து கேப்ப.
அம்மா நான் தெரியாதனமா சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டேம்மா, ஆளை விடுங்க.
சரி, ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க?
என்னம்மா காலையில தானே சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ளே மறந்துட்டீங்க. சரோ பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போய் பதில் சொல்லிட்டு வரணும்னு போனோம்ல, அதான் போயிட்டு வந்தோம்.
சொல்லிட்டீங்களா?
ஆமா சொல்லியாச்சு.
என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாங்க, சரின்னு சொன்னாங்க.
ஏதாவது பண்ணுங்க, நல்ல இடம், அதை விட்டுட்டு இங்க போய் விழுந்துகிட்டு.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? மாமா வீட்டுல வச்சு நீங்க தானே சரின்னு சொன்னீங்க.
எங்க அண்ணன் சொன்னனால சரின்னு சொன்னேன். இப்பவும் எனக்கு அரை மனசாதான் இருக்கு.
அரை மனசா இருந்தா போய் தொலைய வேண்டியதானே வேணான்னு சொல்லிட்டு. யார் உங்களை இப்ப தங்கத்தட்டுல வச்சு தாங்கி உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றா?
மா என்னம்மா சும்மா நிமிஷத்துக்கு ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா, நான் நிமிஷத்துக்கு ஒரு பேச்சு பேசினா என் பேச்ச கேட்டுட்டு இருக்கிற மாதிரி. போ, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
மரகதம் உள்ளவா.
டேய், அவ என்ன உன் வாளா? அவ இல்லன்னா நீ ஒரு நிமிஷம் இருக்க மாட்டியா? ஆ? நீ போ, அவ வருவா.
மா தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. மாமா ஏதோ பேசணும்னு சொன்னாரு, அதான் கூப்பிட்டேன்.
நீ போ, அவ எனக்கு ஒரு காப்பி போட்டு கொடுத்துட்டு வருவா.
ஏன் சமையல்காரமா இருப்பாங்கல்ல?
அவ சமையல் கறி சமைக்க மட்டும் தான் செய்வா, காப்பிமா போட்டு கொடுப்பா.
ஆமா, நான் தான் உங்களுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரி இருக்கேனே, எல்லாத்தையும் போட்டு கொடுக்கறதுக்கு.
என்னமோ பண்ணுங்க. மரகதம் நான் உள்ள போறேன், நீ அம்மா காஃபி போட்டு கொடுத்துட்டு வா.
ம் சரிங்க. எனக்கு இந்த Dress வேணாம், குத்துது. ஏண்டி குத்தாது? அத்தை உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்தேன்ல, நல்லா இருக்கு. அம்மா கிட்ட காமிச்சிட்டு கலட்டிடலாம். வேண்டாம், எனக்கு குத்துது. எனக்கு சாஃப்ட் Dress தான் வேணும், இது வேணாம், இது நல்லாவே இல்ல. குத்தாதுடி, நல்லா தான் இருக்கு பாரு, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
ஏண்டி, அவ தான் வேணான்னு சொல்றால, கலட்டி தொலை. எதுக்கு இதை அவளுக்கு இப்ப போட்டு விட்டு அள வச்சுக்கிட்டு இருக்க? உனக்கும் நேரமே போக மாட்டேங்குது.
போமா, உனக்கு ஒரு வேலையே இல்ல. எவ்வளவு அழகா இருக்கு. அவதான் அழுகுறான்னா நீ வேற. என்ன நடக்குதுங்க? அத்தை இந்த Dress எனக்கு போட்டு விட்டுட்டா, நல்லாவே இல்ல, எனக்கு குத்துதுமா. ஐயோ அழகா இருக்குடி, அம்மா மாதிரி சேலை கட்டிருக்க. அனி அழகா தானே இருக்கு. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளிய போனேன், இந்த Dress பார்த்தோன்னே அழகா இருந்துச்சுன்னு இவளுக்கு வாங்கிட்டு வந்தா போட மாட்டேன்னு சொல்றா நீ. ஏண்டி போட்டா என்ன, அவ உனக்காக தானே ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கா. எனக்கு வேணுமா. சரிம்மா, இவளுக்கு வேணாம், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குட்டி பாப்பா இருக்கால, அவளுக்கு கொடுத்துருவோம். ஆ சரி அண்ணி. அழுமுஞ்சி Dress correct, அந்த குட்டி பாப்பா கொடுத்துடலாம். நான் தர மாட்டேன், இது என்னோட Dress. நீ தானே குத்துது வேணாம்னு சொல்ற, கரெக்ட். இல்ல பாப்பா அழல, பாப்பா சிரிக்கிறேன் பாரு. Dress இதெல்லாம் சாஃப்டா இருக்கத்த, இது எனக்கு தான் வேணும், குட்டி பாப்பாக்கு குளிக்க வேணாம். சாஃப்டா இருக்கா குட்டை கத்திரிக்கா, ஆளை பாரு ஆளை.
ஏண்டி காஃபி எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்காம அங்கேயே நின்னு அரட்டை அடிச்சிட்டு இருக்க? இப்ப அதெல்லாம் ஆறி போயிருக்கும்.
ஐயோ மறந்துட்டேன், இந்தாங்க. உமா இது அம்மா கிட்ட கொடுமா.
ஏம்மா சரோ எங்க போனா? ஏதோ அவ ஃப்ரெண்டு பாக்குறேன்னு காலையில கிளம்பி போனா, நீ இன்னும் வரல.
இப்ப அவளை எதுக்கு தேடுற நீ?
இல்ல அத்தை, சும்மா தான் கேட்டேன்.
அவன் எங்க போனாலும் உனக்கு என்ன? என்ன நாத்தனார் ஆக போறோங்கிற நினைப்பா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை.
போ, போய் வேலையை பாரு.
சரிங்க அத்தை. உமா பாப்பா பாத்துக்கோ என்ன? ஆ சரி அண்ணி.
என்ன ரத்னம், வெளியே போயிருந்தீங்களா? ஆமா மாமா, இந்த சரவு பொண்ணு கேட்டுட்டு வந்துட்டு போனாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். நீங்க கால் பண்ணும்போது நான் அங்கதான் இருந்தேன், அதான் வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்ன விஷயம் மாமா சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்லப்பா, பிரச்சனை எல்லாம் ஒரு வழியா முடிஞ்சு நம்ம எல்லாரும் வந்தாச்சு. உங்க அம்மா கிட்ட அதுக்கப்புறம் எதுவுமே பேசலையே, அதான். ஐயோ மாமா, இப்ப அம்மா கிட்ட என்ன பேச போறீங்க? ஒண்ணும் இல்ல, உங்க அம்மா உன்கிட்ட சம்மதம்னு சொல்லிட்டாங்க, நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். இதை ரெண்டையும் நாம பெரியவங்க பேசணும் இல்லையா? நிச்சயதார்த்தம் வேற வைக்க வேண்டியது இருக்கு, உன் அத்தை கொஞ்சம் பெருசா வைக்கலாம் அப்படின்னு சொல்றா. ஐயோ மாமா, எதுவா இருந்தாலும் நீங்க என்கிட்டயே சொல்லுங்க, அம்மா கிட்ட எல்லாம் ஒண்ணும் வேணாம். ஏன்னா அவங்க ஏற்கனவே அரை மனசா இருக்காங்க. இதுல நீங்க ஏதாவது பேச போய் அவங்க கூட கூட ஏதாவது சொல்லி இப்ப பிரச்சனை வந்தா அது தாங்குறதுக்கு யாருக்கு மாமா இங்க சக்தி இருக்கு?
அது இல்ல ரத்னம், அண்ணிய விட்டுட்டு எல்லா முடிவையும் நம்மளே எடுத்தா என்னைய எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்பா உங்க சண்டைக்கு வர மாட்டாங்களா?
ஐயோ அத்தை, அதை கூட நான் எப்படியாச்சும் சமாளிச்சிருவேன். ஆனா உங்களை எல்லாரையும் ஒன்னா உட்கார வச்சு ஒரு முடிவை எடுக்கிறதுக்குள்ள அதுல வர சண்டை என்னால எல்லாம் இது பண்ண முடியாது அத்தை. நீங்க என்ன பேசணும்னாலும் என்கிட்டயே பேசுங்க, அதை நான் அம்மா கிட்ட சொல்லி அந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன். ம் சரி ரத்னம், நீங்க சொல்றதும் சரிதான். சரி அப்போ நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமை என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாமா? இவ்ளோ சீக்கிரமாவா? ஏன் மாமா, இன்னொரு ஒரு வாரத்துல வச்சுக்கலாம். இல்லப்பா, அர்ஜுனும் ஊருக்கு போகணும்ல, அவன் ட்ரைனிங்கும் பாதிக்கும்ல, அதனாலதான் சீக்கிரமா முடிச்சுட்டா அவன் அவன் பாட்டுக்கு போயிடுவான். அதுக்கப்புறம் ட்ரைனிங் எல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் வச்சுக்கலாம்ல. ஆமா மாமா, நீங்க சொல்றதும் சரிதான். சீக்கிரமா நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டாதான். ஏன்னா எங்க அம்மா மனசு எப்ப மாறும் என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாம். நான் அதுக்குண்டான ஏற்பாடு எல்லாம் பண்றேன், நீங்க உங்க அம்மா கிட்ட சொல்லிடுங்க. ஆ சரி மாமா. உட்கார் அர்ஜுன். பரவாயில்ல மாமா, இருக்கட்டும்.
உன்னோட நிச்சயதார்த்த பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம்டா.
ம் சரிம்மா.
இப்ப சந்தோஷம் தானே உனக்கு?
அம்மா, நான் கொஞ்சம் ஹைதராபாத் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. சண்டே தானே ரிசப்ஷன், நான் காலையில வந்துடுறேன்.
என்னது ஹைதராபாத் போறியா?
என்ன ஆச்சு அர்ஜுன், இப்பதான் நாங்க இருந்து வந்தோம், எதுவும் கால் வந்துச்சா? இல்லப்பா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு ப்ராப்ளம்ல இருக்கான், அதான்.
ஏண்டா அதுக்குன்னு இப்ப உடனே கிளம்ப முடியும்? நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போலாம்.
ஏதோ கால் வருது, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன். சரி மாமா. இப்ப என்னம்மா சொல்றீங்க நீங்க?
போ வேணான்னு சொல்றேன். அப்படியெல்லாம் போக கூடாது. கல்யாணம் நிச்சயதார்த்தம் இதெல்லாம் ரொம்ப பக்கத்துல இருக்கும்போது எங்கேயும் வெளியே போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. பேசாம வீட்டுல இரு.
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அவன் பிரச்சனையில இருக்கான். பிரச்சனையில இருக்கும்போது போய் பார்க்காம அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆறு அமர போக முடியுமா? நான் தான் சொல்றேன்ல. நான் என்ன இன்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுட்டு இன்னைக்கேவா போறேன்னு சொல்றேன்? ஞாயிற்றுக்கிழமை தானே நிச்சயதார்த்தம், நான் அதுக்குள்ள வந்துடுவேம்மா.
எனக்கு இதெல்லாம் தெரியாதுடா, உங்க அப்பாவை கேட்டுக்கோ.
ஆமா, நீங்களே சரின்னு சொல்லல, அப்பா உடனே சரின்னு சொல்ல போறாரு. அப்போ
ஏமா அவன் தான் சண்டே வந்துடுறேன்னு சொல்றான்ல, பின்ன என்ன அனுப்பி வைங்க.
ஆமா, அவன் சும்மாவே பேச்சு கேட்க மாட்டான். இதுல நீ அவனுக்கு சப்போர்ட் வேற பண்ணு.
மா அவன் தேவையில்லாம எதுவுமே பண்ண மாட்டாம்மா, அதனால தான் சொன்னேன்.
நம்ம ஒண்ணு நினைச்சா இறைவன் வேற ஒண்ணு நினைக்கிறான்.
என்னப்பா என்னாச்சு? யார் போன்ல?
கனடால இப்ப புதுசா ஒரு பிசினஸ் லான்ச் பண்றோம்லம்மா, அந்த வேலை போயிட்டு இருக்கு. அதை ஃபுல்லா மெயின்டைன் பண்ணி பாத்துட்டு இருந்தவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான்.
ஐயோ,
உயிருக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லையே.
இல்ல இல்ல, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்களாம் அங்கேயே. அதான் இப்ப நான் கனடா போற மாதிரி இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? நிச்சயதார்த்தம் வச்சுக்கிட்டு ஒருத்தன் ஹைதராபாத் போறேன்டா, நீங்க கனடா போறீங்கன்னு சொல்றீங்க.
என்னம்மா பண்றது, சூழ்நிலை அப்படி இருக்கு.
வேற யாரையாவது அனுப்பலாம்லப்பா.
இல்லம்மா, அந்த டீட்டெயில் தெரிஞ்சதும் நானும் அவன் ஒருத்தன் தான். அவன் ஹார்ட் அட்டாக் வந்து கிடக்கான். அப்ப நான் தானே போய் ஆகணும். போய் ஹாஸ்பிட்டல்ல அங்க ஆகுறது எல்லாமே பார்க்கணும், இதை வேற பார்க்கணும்.
சரி, நிச்சயதார்த்தத்தை முடிச்சுட்டாச்சும் போங்க.
பொன்னம்மா, இன்னைக்கு உடனே கிளம்பணும். என்னமாமா உடனேயா? ஆமா ரத்னம். ஐயோ, அப்ப என்னமாமா பண்றது? வேற என்ன பண்றது? நான் இல்லைன்னா என்ன முடிவு பண்ண மாதிரி சண்டே என்கேஜ்மெண்ட் வச்சிருவோம்.
அட சும்மா இருங்கங்க.
என்ன பண்ணுமா?
மரகதத்தோட கல்யாணத்தப்ப தான் நீங்க இல்ல, இப்ப எங்க கூடயே இருக்கீங்க. இப்ப இவனோட நிச்சயதார்த்தப்பவும் நீங்க இல்லாம அப்படியெல்லாம் ஒண்ணும் வைக்க வேணாம். நீங்க வந்ததுக்கு அப்புறம் வச்சுக்கலாம்.
ஏமா நான் வர்றதுக்கு ஆறு மாசம் கிட்டக்க ஆயிடும்.
ஆறு மாசமா?
ஐயோ மாமா, ஆறு மாசம்லாம் தாங்காது. எங்க அம்மாவை நம்ப முடியாது மாமா. சரி, இப்ப என்னதான் பண்றது? சரி, நான் இப்ப போய் ஒரு ரெண்டு மாசத்துல வரேன். வந்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். ரெண்டு மாசமும் ஜாஸ்தி தான் மாமா. இருந்தாலும் நான் அம்மாவை சமாளிச்சுக்கிறேன். நீ என்ன பண்றது? சரி மாப்பிள்ள, சமாளிச்சுக்கோங்க, வேற எதுவும் பண்ணவும் முடியாது. ம் சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
இவன் ஒருத்தன் காரிய கல்ல.
என்னம்மா நிச்சயதார்த்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நான் இங்க இருந்து என்னத்த பண்றதுக்கு? நான் பேசாம பெட்டியை கட்டிட்டு ஊருக்கு போக வேண்டியது தானே.
அப்பாடி, இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம்.
ஐயோ, ஃபிளைட் வேற ஒன் ஹவர் டிலேன்னு சொல்றாங்க. நமக்கு அவசரம் இருக்கிற நேரத்துல தான் இப்படி எல்லாம் நடக்கும். ம் அச்சோ, நம்ம ஊருக்கு வந்ததுல இருந்து இந்த சரோவை பார்க்கவே இல்லையே. கிளம்பும் போது கூட சொல்லாம வந்துட்டோம். ஆ, சும்மாவே கோவப்படுவா. இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இந்த சுஷ்மாவோட ப்ராப்ளத்துல இவளை நான் மறந்தே போயிட்டேன். சரி, இப்ப கால் பண்ணியாவது பாப்போம்.
யாரு கால் பண்றது தெரியலடி, இரு பாக்குறேன். யாரு? இந்த அர்ஜுன் தாண்டி. நான் இருக்க டென்ஷன் பத்தாதுன்னு இவன் வேற கால் பண்ணிக்கிட்டு உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கான். அதான் கட் பண்ணி விட்டேன்.
இவளுக்கெல்லாம் எதுக்கு போனு? எப்பயாவது கால் பண்ண எடுக்கிறாளா? ஒண்ணு நம்பர் பிஸி வருது, இல்ல கட் பண்ணி விடுறா. ச்சே, இவளை போய் நல்லா லவ் பண்ண பாரு. அதுக்கு சுஷ்மாவை லவ் பண்ணியிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
எங்கேயும் காதல் விழிகளில் வந்து ஒவ்வொன்றும் பேச, வெண்காலை சாரல் முகத்தினில் வந்து சட்டென்று மோத, பொல்லாத பாடல் பரவசம் தந்து பாதத்தில் ஓட, முதல் வரும் காதல் மண்ணில் முன்னூறு ஆண்டு வாழும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொருத்தரோட கமெண்ட் தான் நெக்ஸ்ட் எங்களுக்கு வீடியோ மேக் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இதே மாதிரி எப்பவுமே எங்க சேனலுக்கும் எங்களுக்கும் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.